தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு எப்படி சிவனை வந்து எங்கள் ஊருக்காரர்ப்பா அவர், எங்கள் ஊர் சாமி, தென்னாடுடைய சாமி அப்படின்னு ரொம்ப சொந்தம் கொண்டாடுறோமோ, அதை விட ரொம்ப அன்பாக பாசமாக எங்கள் மொழியை கொடுத்தவரே வந்து murugan தான், எங்கள் தமிழ் மொழி காவலன் அவர் அப்படின்னு நம்ம தெய்வம் எங்கள் சாமி அப்படின்னு கும்பிட்ற முதல் தெய்வம் வந்து நமக்கு murugan. அது ஏன்னா தமிழ் வந்து மக்கள் வந்து கந்தசாமி எங்கள் சாமி, எங்கள் சொந்த சாமி அப்படின்னு காலங்காலமாக பல வருஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிற murugan. தமிழ் அப்படின்னாலே murugan, murugan இல்லைன்னா தமிழே இல்லை. இந்தியாவில் பல மாநிலங்களில் வந்து முருகனை வந்து வேறு விதமாக கும்பிடலாம். கார்த்திகேயன், சுப்பிரமணி அப்படிலாம் கும்ப கும்பிடலாம். அவங்கெல்லாம் வந்து ஒரு சேனை தலைவராக, படை தளபதியாக முருகனை பார்க்கும்போது நாம் மட்டுமே முழு முதல் கடவுள் murugan, அவங்க அப்பா சிவனுக்கே வந்து அட்வைஸ் பண்ணவர், அறிவுரை சொன்னவர் முருகன்னு முருகனை தூக்கி வச்சு நம்ம பல வருஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அது murugan நம்ம தமிழ் கடவுள்னு சொல்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முருகனுக்கு முகங்கள் ஆறு. தமிழில் பார்த்தீங்கன்னா வல்லினம் ஆறு, மெல்லினம் ஆறு, இடையினம் ஆறு. முருகனுடைய தோள்கள் பன்னெண்டு. அதே மாதிரி தான் தமிழ் உயிரெழுத்துக்களும் பன்னெண்டு. தமிழில் மெய்யெழுத்துக்கள் வந்து நம்ம பதினெட்டு வச்சுருக்கோம். முருகனுக்கு வந்து பதினெட்டு கண்கள். முருகனுடைய அப்பா சிவன், அவருக்கு மூணு கண். அவருடைய ரூபங்கிறதுனால முருகனுக்கும் மூணு கண், ஞானக்கண்ணோடு சேர்த்து. அதனால் ஆறு தலைகளுக்கும் பதினெட்டு கண்கள் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். பன்னிரெண்டு விழிகள் அப்படின்னு சாதாரணமாக பேசுவோம். பட் ஞானக்கண்ணும் சேர்த்திங்கன்னா பதினெட்டு கண்கள். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலம்னு சொல்கிறோம். அதாவது மலைப்பாங்காக இருக்கிற ஊரில் இந்த நிலத்திற்குரிய கடவுள் murugan அப்படின்னு நம்ம சங்க காலத்திலேருந்து நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். குறிஞ்சி நில மக்கள் பேசுகிற மொழி தமிழ், இன்றைக்கி வரைக்கும் தமிழ் தான். அதனால் murugan தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். குறிஞ்சி மலை நிலத்துக்கு மக்களுடைய கடவுள் அப்படிங்கிறதுனால murugan. அப்புறம் murugan அப்படின்னா முருகு அப்படிங்கிறதுக்கு அழகு அப்படின்னு ஒரு அர்த்தம். அழகாக இருக்கிறதுனால், அழகாக இருக்கிற கடவுளுங்கிறதுனால murugan. அதனால் தமிழையும் முருகனையும் பிரிக்க முடியாது. முருகனுக்கு கண்கள் பன்னிரெண்டு, நம்ம வந்து உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு வச்சுருக்கோம். முருகனுக்கு வந்து ஆயுதம் வந்து வேல் அப்படிங்கிறது ஒன்று. தமிழ் எழுத்துக்களில் வந்து ஆயுத எழுத்து அப்படின்னு அகன் அஹ் அப்படின்னு வச்சுருக்கோம்ல, அது ஒன்று. முருகனுக்கு வந்து ஆறு முகங்கள். தமிழில் வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோமே, வல்லினம், மெல்லினம், இடையனம் அப்படின்னு இந்த பதினெட்டை பிரிக்கிறோமே, ஆறு ஆறு ஆறுன்னு பிரிக்கிறோமே, இது எல்லாமே ஆறு. எனவே முருகனே தமிழ், தமிழே murugan. தமிழால் அவரை அர்ச்சனை பண்ணி தமிழால் பாட்டு பாடுறதான் நமக்கு உகந்த செயல் அப்படின்னு தமிழால் கும்பிடுறோம். கடவுள் முருகனுடைய வரலாறுன்னு நம்ம சொல்கிற எல்லாத்துலேயும் குறிப்பிடப்படும் குறிப்பு நம்ம குறிப்பிடுற வழிபாட்டிடங்கள், அதாவது அறுபடை வீடுன்னு சொல்கிறோமே, ஆறுபடை வீடுகள், அறுபடை வீடுன்னு சொல்கிற எல்லாமே பாருங்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது.
முருக வழிபாடு அப்படிங்கிறது உலகம் முழுக்க யார் வேணாலும் முருகனை கும்பிடலாம். அதில் பாருங்கள், நான் தமிழர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. நான் சிங்கப்பூர், மலேசியா, பினாங்குன்னு எங்கே பார்த்தாலும் நீங்கள் தமிழர்கள் தான் அதிகமாக கும்பிடுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி குறிஞ்சி நில கடவுள் தான் முருகன். குறிஞ்சி மலைப்பகுதியில் அவர் இருந்ததுனால தான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படிங்கிற ஒரு சொற்றொடரே வந்தது. மலை இருக்கிற எல்லா இடத்துலையும் முருகன் இருப்பார் அப்படின்னு. சங்க காலங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கியங்களில் நாலாயிரம் ஐயாயிரம் வருஷமாக நம்மளுக்கு இருக்கிற புத்தகங்கள் எல்லாத்துலேயும் வந்து முருகனுடைய குறிப்பு தமிழில் தான் இருக்குது. இந்தியாவில் வந்து இத்தனை விதமான மொழிகள் இருக்குது. அந்த மொழிகள்லாம் வந்து ரொம்ப நூறு வருஷம் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் முருகனை பற்றி குறிப்புகள் இருக்கே ஒழிய, நம்மளை மாதிரி நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து முருகன் அப்படிங்கிற ஒரு கடவுளை கந்து, கந்தன், அம்மா சேயோன் அப்படின்லாம் கும்பிட்டது மாதிரி குறிப்புகள் மற்ற மொழிகளில் இல்லை. தொல்காப்பியத்தில் வந்து முருகனை வந்து சேயோன் அப்படின்னு கும்பிட்றோம். சேயோன் அப்படின்னா உயர்ந்த மலைப்பகுதியில் இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் சிவனின் சேய், அதாவது சிவனோட பையன் அப்படிங்கிற அர்த்தமும் அதுக்கு இருக்குது. அதனால் சேயோன்னு கும்பிட்ருக்காங்க. அது மாதிரி நீங்கள் பத்து பாட்டு, இந்த இலக்கியங்கள் வந்து இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா முருகனை பற்றி குறிப்புகள் இல்லாத சங்க இலக்கியங்களே இல்லை. அதனால தான் வந்து முருகனை வந்து தமிழ் தெய்வம் அப்படின்னு கும்பிட்றோம்.